இந்த மழையில் நம்ம வந்து நடந்து போகும்போது இந்த மழையும் ஒன்றும் பண்ண முடியல, அது இந்தியா ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய மழையை கடந்த பிறகு வேலை விட்டு நான் போகும்போது என் வீட்டை அடையும் போது கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆகும் வந்து. மக்கள் இதை கேளுங்க, புதுவையில் இருக்க எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வரேன், வீடு வரைக்கும் போயிட்டுருக்கேன். செம மழை அடிச்சிட்டு இருக்கு வந்து. இந்த மழையில் எப்படி பேசணும்னு தெரில. ஆனால் டிட்வா புயலுக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு யோசனை பண்ண வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு வந்து. ஏன்னா அந்த மழை வந்து எப்படின்னா நிறைய மழை அடிக்குது. இந்த மழை ஏன் சொல்ல வரணும், எதிரி எப்பயுமே நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எதிரி வந்து பலம் வாய்ந்தவனா எப்படின்னு தெரியாது வந்து. ஒரு கோயிலை தாண்டி போயிட்டுருக்கேன் வந்து. இந்த மழைக்கு இந்த கோயில் வந்து அழகாக இருக்குது. செல்ஃபோன், பழைய செல்ஃபோனை வந்து ஆக்டிவ் பண்ண முடியல, இருந்தாலும் வந்து கிளாரிட்டி வரல.